ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தெரியுதா? ஆமாங்க, நம்ம பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நாம் வந்து திண்டுக்கல் போகிறோம். திண்டுக்க கரூர் திண்டுக்கல் பாளையத்தில் வந்து நம்ம யூடியூபர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்களோட நேம் வந்து குமார் கஸ்தூரிங்க. யூடியூப் செலிப்ரிட்டி அவங்க. நாங்கள் நாம் அவங்கள தான் பார்க்க போகிறோம். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது என்னமோ நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த மரம் கொடி செடி இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு, இந்த கரிச நிலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கரிச நிலம் எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா இருக்குங்க. ட்ராவல் பண்ணுறது சூப்பராக இருக்குது. பஸ்ஸில் பாட்டு கேட்டுக்கிட்டே மெலடி சாங் கேட்டுகிட்டே அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கேன். சரி, அதோடய உங்ககிட்டயும் வந்து இதெல்லாம் வந்து இந்த இந்த மரம் செடி கொடியெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது, நம்மளோடையே ஒடியார மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த மலையை பார்த்தீங்களா, அந்த மலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, மலையை போய் நம்ம தொட்டுட்டு வர மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குதுங்க. நம்ம பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் பஸ்ஸு ட்ராவலிங் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இக்கட்டமாக இருக்குது. ஏதோ சீட்டு கிடச்சிச்சு, நம்ம உக்காந்தாச்சு, அப்படியே போயிட்டுருக்கோம். நம்மளால் முடியல, இருந்தாலும் பரவாயில்ல போயிட்டுருக்கோம். நம்ம போய் வந்து அண்ணனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்த்துட்டு நம்ம வந்து வீடியோ போடுறேன். ஓகே, வாங்க வீடியோ முழுசாக பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அக்கா வந்து சேலத்துலேருந்து நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. சேலமேவா? சேலம் பக்கம்.
சேலம் தான், சேலத்திலேயே.
ஆ ஆ, நம்மளை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆ உங்க பேசுங்க.
ஆ, வந்தாங்க, எதுவுமே சடனாக செய்ய முடியல.
ஐயோ அதெல்லாம் இல்ல, காஃபி கொடுத்தாங்க, குடிச்சோம்.
வந்தோடனே டக்கு
குடிச்சிட்டு வந்து ஒரு போன்ல வந்து ஒரு ப்ராப்ளம், அது வந்து வந்து அண்ணன் பண்ணி கொடுத்தாரு. ஆஹ் வந்தாச்சு, டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பஸ்ஸுக்கு கிளம்புறோம்.
இருந்துட்டு போகலாம், இருந்துட்டு போங்கன்னு சொல்கிறேன், கிளம்புறேன்றாங்க.
ஓகேவா? இல்ல பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்.
சரி,
ஆஹ் குமார் அண்ணனையும் கஸ்தூரி அண்ணனையும் அண்ணியும் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். சரியா?
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, மறுபடியுமா?
இப்போ சொல்லுங்க. பாய் பாய்.
பாய்.